ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ உங்களுக்கு கத்திரிக்காய் சட்னி பண்ணி காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு கேஸ் அடுப்பில் கத்திரிக்காய் சுட்டு காட்ட போகிறேன். அதுக்காக தான் கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய் நான் சுட்டுட்டேன் ஏற்கனவே. இப்போ வந்து இன்னொரு மூணாவது கத்திரிக்காய் உங்களுக்கு சுட்டு காட்டுறதுக்காக ஒரு கத்தியோ அது கூர்மையான ஏதான ஒரு இதை வச்சு கத்திரிக்காவை அதில் சொருகி அது மேலே ஜென்டிலாக எண்ணெயை தடவுங்க. தடவிட்டு நாலு பக்கமும் சுடுங்க. இந்த கத்திரிக்காய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். பெரிய கத்திரிக்காய் நீட்டாக இருக்கும், அது வேணாலும் யூஸ் பண்ணலாம். எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும். சின்ன கத்திரிக்காயில் தான் பண்ணணும், அதுவும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு. அதை வதக்கிட்டு பண்ணணும். வதக்கி பொடி பொடியாக வதக்கிட்டு பண்ணணும். இது மாதிரி பண்ணால் நீட்டாக இது பண்ணிவிட்டு பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு வாணலியில் சுட்டு எடுத்து வச்சாச்சு. மசிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம் மூணும் போட்டு வறுத்துக்கணும். இதை பாருங்கள், நான் இப்போ வந்து உங்களுக்கு இதை வ வ வ வ வதக்கிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவையும் போட்டுட்டு பெ பெருங்காயம் போட்டு ஆறினோடனே அந்த கத்திரிக்காவை நாங்கள் நம்ம உதுத்து வச்சுருக்கோம்ல, அது வந்து சூடாக இருக்கும். புளி இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான கடுக்கும். கத்திரிக்காய் தொகையல் வந்து கடுக்கும். சட்னியாகவும் யூஸ் பண்ணலாம், தொகையலாகவும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் ரெண்டாலும் யூஸ் பண்ண போகிறோம். நைட்டு கேழ்வரகு சட்னி தோசை, அதனால் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னியாக யூஸ் பண்ணிவிட்டு மீதி கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சு நாளைக்கு தொகையல் சாதமாக பசைஞ்சு சாப்பிட்லாம். இதை பாருங்கள், பசங்க அரைச்சிட்டு வந்தாச்சு. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். அந்த விழுதோடு அந்த உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி விழுது பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், மீதி வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து எடுத்து வச்சுருக்கேன்ல, இந்த தொகையலில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு வந்து ஒரு தொகையல் சாதமாக பண்ணி ஒரு கூட்டு மாதிரி எதான வச்சு இதை தொட்டுன்னு தொகையல் சாதத்தை நல்லெண்ணெய் விட்டு பசைஞ்சு சூடான சாதத்தில் கூட்டு மாதிரி சொரைக்காய் கூட்டு எதான ஒரு கூட்டு பண்ணி நீங்கள் சா அந்த தண்ணியை இப்போயே ஊற்றிட்டா அது தண் நீர்க்க போயிடும். அதனால் கொஞ்சம் இவ்வளோ ஆள எங்களுக்கு தேவைப்படாதுன்னு கொஞ்சம் பண்ண போகிறோம். நீங்களும் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ நான் நேத்தி கேழ்வரகு தோசை ஊற வச்சு அரைச்சி வச்சுருந்தேன், அந்த மாவு தான். அதுக்கு தான் இந்த தொகையலோ சட்னியோ யூஸ் பண்ணிக்கலாம். தொகையலாக வேணாலும் யூஸ் பண்ணலாம், சட்னியாக இல்லைன்னா. இப்போ நான் வந்து வாக்க போகிறேன். பாருங்கள், நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த நான் சொன்ன அளவில் வச்சு கேழ்வரகு தோசை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தோசை சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா நீங்களும் பண்ணி ச இது இதுமாரி துக் சட்னி வேறு எது வேணாலும் உங்களுக்கு வேறு எதான ச சட்னி வேணாலும் அரைச்சி கேழ்வரகு தோசையோ சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி வந்து அந்த கேழ்வரகு தோசைக்கு இந்த தொகையலுங்கிறதுனால தான் அப்படியே அந்த தோசையும் உங்களுக்கு காட்டிருந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.